பறையர் எழுச்சியை, தமிழர்களின் மீட்சியை. நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தலைவர் புலி இளவரசபாண்டியன் பேசுகிறேன். என் பறையர் பேரின உறவுகளுக்கு எனது இனிய காலை வணக்கம். ஆதி தமிழ்குடியாம் பறையர் பெருங்குடி சமூகத்தின் மீது திணிக்கப்படும் தலித் என்ற சொல்லை வேறறுப்போம். தமிழர்கள் மீது திணிக்கப்படும் திராவிடன் என்ற சொல்லையும் வேறறுப்போம். எதற்காக இந்த பதிவு என்றால், கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இசை கடவுள் இசை ஞானி ஐயா இளையராஜா அவர்களை பற்றி தமிழா தமிழா என்ற ஒரு தமிழா தமிழா பாண்டியன் என்பவர் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. அவர் என்ன கருத்தை பதிவிட்டிருக்காருன்னா, இளையராஜாவினுடைய அந்தரங்கம் உங்களுக்கு தெரியுமா, அது மிக மோசமாக இருக்கும் என்று அவர் பதிவிட்டிருக்காரு. ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறார் அவர். தமிழா தமிழா பாண்டியன் தன்னை ஒரு மூத்த பத்திரிகையாளராக அடையாளப்படுத்துகிறார். ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருந்து கொண்டு அடுத்தவருடைய கழிவறை எட்டி பார்ப்பதுதான் அவருடைய வேலையா? அல்லது இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த பறையர் சமூகத்தில் பிறந்ததனால் ஒரு காழ்ப்புணர்ச்சியா என்று தெரியவில்லை அந்த தமிழா தமிழா பாண்டியனுக்கு. இந்த சமூகத்தில், இந்த பறையர் பெருங்குடி சமூகத்தில் பிறந்த மேதகு இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி தரை குறைவான வார்த்தைகளை பதிவிடுவதை தயவு செய்து தமிழா தமிழா பாண்டியன் நிறுத்தி கொள்ள வேண்டும். இதை நாங்கள் எச்சரிக்கையோடு பதிவு பண்ணுறோம். ஏன்னா மூத்த பத்திரிகையாளர் என்ற முறையில் உங்களுக்கு நாங்கள் ஒரு மரியாதை கொடுக்குறோம். நீங்கள் வந்து இப்படி இசைஞானி இளையராஜாவை பற்றி தவறுதலாக தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டு இருந்தீங்கன்னா முடிஞ்சால் வழக்கு தொடுங்கன்னு சொல்லியிருக்கேங்க. இதை நான் வந்து எப்படி சொல்கிறேன்னா, உங்கள் மீது வழக்கு தொடுக்கிறளவு நீங்கள் பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். இளையராஜாவினுடைய அந்தரங்க விஷயங்கள் என்று நீங்கள் பதிவிடுவதை ஒன்று திராவிடத்திடம் பணம் பெற்றுக்கொண்டு பதிவிடுகிறீர்களா, அல்ல என்றால் தலித்தியவாதிகள், அதாவது அந்த பறையர் பெருங்குடி சமூகத்தில் பிறந்துட்டு தலித்திய மனநோயில் திரியக்கூடிய அந்த மனநோயாளிகளிடம் பணம் பெற்றுக்கொண்டு இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி தவறான செய்திகளை பரப்புறீங்களான்னு ஒரு சந்தேகம் உங்கள் மேலே எழுகிறது. ஆகையால் இசைஞானி இளையராஜா அவர்கள் மீது அவதூறு பரப்பும் உங்களை எச்சரிக்கிறோம். நான் மட்டுமல்ல, பறையர் பெருங்குடி சமூகம் சார்பாகவும் உங்களுக்கு வந்து கடுமையாக எச்சரிக்கிறோம். இனி இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி தவறான செய்திகளை நீங்கள் பரப்பீர்களானால் உங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.